हूँ ये ले, हूँ मैं ये ले, बात कुछ अंके, आस ये ले, ना बंदे, मिल वक्त पारे, काली बाज नाम ये, काली बाज नाम ये, कट पड़ेगी वो बंदा है, कभी ना आज बंदा है, हूँ ये ले, हूँ मैं உன்னை திரும்ப முடிஞ்ச என்ன சுகின்ற கல்யாணம் பண்ணி அம்மா இதா உருஷன்ட்டு கேட்டுக்கங்க என்ன பிரச்சனைட்டேன் யுத்தம் பண்ண கிளம்ப சொல்றேன் யாரு நீங்க இல்லண்ண வள்ளி நான் வள்ளி எல்லாம் கிடையாதுன்னு யாரும் புதர்ல தண்ணிய போட்டா ஆர்டர் போட்டுக்காரேன் சொல்லுங்க வள்ளியா இல்லைண்ணே வள்ளி இதை வழின்னா ஊர்ல கொலை கஷ்ட தர மாட்டாங்க சொல்லுங்க உண்ட முகம் வாழ முண்ட புருவம் மின் கண்கள் இது ஒரு மூக்கு எக்ஸ்கியூஸ் ஆமா நீ நானா அண்ணன்னம்பியா பளை இருக்கா உண்மையை சொல்லு வலிய செத்து போயிராத நல்லபடியா போய்சுங்க அவ்ளோதான் சொல்லுவேன் என்ன உங்களுக்கு எமதர்ம என்ன மாதிரி ஆயிராத அத யாரை வந்து உன்னை வந்திருக்கேன் அது நீ என்ன வர ஒரு விடு இது உங்க தங்கச்சி அப்படி சொல்லுங்க ஆமா எனக்கு எப்படி நான்